உங்களுக்கு ஒரு 1 கோடி ரூபாய் கீழே கிடச்சா நீங்கள் சும்மா விட்டுருவீங்களா, இல்லை எடுக்காமல் தான் போயிடுவீங்களா? அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பணம் பற்றிய சிந்தனையை பற்றி நாம் இன்றைக்கி பேச போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Varahi Sharma, பஞ்சரத்ன வராகி கோவில், அச்சரப்பாக்கம். இந்த உலகமே வந்து காந்த அலைகளை கொண்டு இருக்குங்க. ஓகேங்களா? நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்லேருந்து உங்களை சுற்றி நடக்கிற எல்லா விஷயமே ஒரு காந்த அலைகளை கொண்டு இருக்குது. இந்த உலகமே வந்து பஞ்சபூதத்தில் ஆனது. இந்த பஞ்சபூதங்கள் நம்ம உடலில் தான் இருக்குது. ஓகேங்களா? நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் பஞ்சபூதம் பார்த்துக்கிட்டு இருக்குது. செயல்பாடுகள் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யாருக்குமே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை உங்கள் கையால் பணம் கொடுக்காதீங்க. எல்லாருக்குமே இது இந்த ராசி தான் அந்த ராசி அப்படிலாம் கிடையாது. பொதுவாகவே சொல்கிறேன், இது பொது பலன் தான். யாருக்குமே கேஷாக கொடுக்காதீங்க. உங்கள் கையை விட்டு கேஷாக உங்கள் கையை விட்டு போகவே கூடாது. அதுக்குன்னு தானம் தர்மம்லாம் கூட கொடுக்கக்கூடாதா சாமி அப்படிங்கன்னா, தானம் தர்மம் எவ்வளோ வேணால் பண்ணலாம். அதை என்னால் காசாக தான் கொடுக்க முடியுமா அப்படின்லாம் கிடையாது. ஏன் பொருளாக கொடுங்க, என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் பணம்ன்றது தான் லக்ஷ்மி. அந்த லக்ஷ்மியை நம்ம கையை விட்டு கொடுத்துடக்கூடாது.